Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 கிடாரி கன்று, நல்ல தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நேற்றும் பார்த்தீங்கன்னா 4 கிடாரி கன்று சேல்ஸுக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரியே இன்றைக்கும் 4 கிடாரி கன்று வந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஜோடி கிடாரி கன்று, அதாவது இந்த பெரிய கிடாரி கன்று பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கன்று. அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த சின்ன கிடாரி கன்று, அந்த ஜோடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உள்ளே ஆகக்கூடிய கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகள் நாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பாக நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சுழி சுத்தம் எந்த ஒரு குறையுமே இல்லை மாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வேணுங்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று. ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி விலை தான். அதாவது 58,000 ரூபா மார்க்கெட் வேல்யூ வருது. 48,500 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கினாலும் சரி, அல்லது நீங்கள் ஃபோன்லேயே நீங்கள் மாட்டை நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ரேட்டை அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. 4 கன்றுமே நல்ல தரமாக இருக்குது. அதேமாதிரி நல்ல ஹைட் வெயிட்டாக நல்ல சதைப்பிடிப்பாக இருக்குது. இந்த கன்று பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கன்று தான். நாலுமே நல்ல பெருங்கூட்டு கன்று தான். கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் எந்த ஜோடி கிடாரி கன்று உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். கன்றுகள் வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கன்று. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.